கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. அத்திமரத்தை ஆண்டவர் சபித்தார். மாலையிலே சபித்தார், காலையிலே அது பட்டு போயிருந்தது. சில பச்சை மரங்களை வெட்டி போட்டால் கூட அது ஒரு வாரம் களி கழியும் வரை காய்வதற்கு லேட் ஆகும். அதில் ஆண்டவரோ பட் சபித்த அடுத்த நாளே பட்டு போச்சுது. இப்பதான் அது சீஷர்களுக்கு ஒரு வியப்பாக காணப்பட்டது. அப்பதான் ஆண்டவர் சொல்றார், நீ சந்தேகப்படாமல், சந்தேகப்படாமல், அதுவும் எதுல, இருதயத்திற்குள்ள, வெளிப்பிரகாரமாக அல்ல. நீங்கள் ஆண்டவரிடத்துல ஒரு கேள்வியை நீங்க கேட்டு சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அது அப்படியே ஆகும். என் காலில் ஒரு புண்ணு வந்துச்சு. மருத்துவமனைக்கு போனா எனக்கு இருக்கிற இனிப்பை பார்த்து விட்டு, இது சுகமாகாது, நீங்கள் உட்கார்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அல்லது ரெண்டு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு வந்து நீங்கள் வந்து சுத்தம் பண்ணிட்டு போகணும். நானும் நாலஞ்சு முறை போனேன். எனக்கு தொடர்ந்து ப்ரோக்ராம், எனவே அந்த பஞ்சு கட்டுறதெல்லாம் எடுத்துக்கிட்டே போனோம். அப்போ ஒரு சகோதரரை பார்த்தேன். காலில் என்னன்னு கேட்டார். இப்படி ஒரு புண்ணு வந்திருக்குன்னு சொன்னேன். அது உங்களுக்கு இனிப்பு இருக்கான்னு கேட்டார். நான் இருக்குதுன்னு சொன்னேன். ஐயோ, இதை வச்சுக்கிட்டு இப்படி நீங்கள் நடமாடக்கூடாது, கண்ட்ரோலாக இருக்கணும், ஏதாவது ஒரு மருத்துவமனையில் போய் தீவிரமான சிகிச்சை எடுக்கணும். ஏன்னா சுகர் வந்துச்சுன்னா புண்ணு ஆறாது. புண்ணு ஆறாது மட்டுமல்ல, விரலையே எடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும். இங்க வசனம் என்ன சொல்லுது? சந்தேகப்படாமல் விசுவாசித்தார். I am healing in Jesus name. இயேசுவின் நாமத்தில் நான் சுகம் அடைகிறேன். நான் அடிக்கடி எனக்குள்ளே சொல்லிக் கொள்ளுகிற ஒரு வார்த்தை, எவ்வளவு பலகீனங்கள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் நான் அந்த பலகீனங்களை மாற்றிக்கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறார். இன்னைக்கு சந்தேகமே இல்லாம, ஐயோ அப்படியா, அவர் சொன்னார், எனக்கு மட்டுமா விரல போச்சுது, எங்க அண்ணனுக்கும் போயிட்டு என்று அவர் சாட்சி சொன்னார். சந்தேகப்படக்கூடிய அளவிலே வார்த்தைகள் வந்தாலும் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் காரியம் ஜெயமாய் வரும். நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பிரகாரம் சந்தேகம் இல்லாமல் உம்மை பற்றி கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.